இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சத்சங்கத்தினுடைய தலைப்பு வந்து Who is the real perceiver in one? Who is the real perceiver in one? Actually, who perceives in one? அதாவது புலன்கள் மூலமாக புலப்படுவது தான் வந்து பர்செப்ஷன். எல்லாமுமே வந்து நம்மளுக்கு புலப்பட்டுருக்கு. புலப்படுவதெல்லாம் புலன்கள் மூலமாக புலப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது எல்லாமுமே எங்க நடக்கிறது? வேக்கிங் ஸ்டேட்ல நடக்கிறது. அதாவது பகவான் வந்து பகவான் ரமண மகரிஷி ரொம்ப அற்புதமா வந்து விளையாட்டா வந்து உண்மை பொருளை, நீயே உண்மை பொருள், நாம் ஒவ்வொருவருமே உண்மை பொருளே, அதுக்கு இம்மி அளவும் குறைந்த வஸ்து கிடையாது. அந்த குழப்பத்தை வந்து தீர்த்துக்கோ சீக்கிரம், நான் எடுத்து சொல்றேன் அப்படின்னுட்டு அற்புதமான இந்த செய்யுளை வந்து கொடுத்துருக்காரு. அதாவது விளையாட்டா சொல்லி கொடுக்குறார். விளையாட்டா உனக்கு இந்த கணக்கு புரியலையா அப்படின்னு நம்ம குழந்தைக்கு கணக்கு கற்றுக் கொடுக்க மாட்டோம். ஆக்சுவலா வந்து மெய்ஞானம்ன்றது வந்து ரமண மகரிஷி அதுக்குன்னு ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஐயே மெத்த சுலபம் ஆன்ம வித்தை. மெத்த சுலபம் அப்படின்னா என்ன? It's too easy, too easy. மனம் தான் இங்க ரொம்ப காம்ப்ளிகேட்டடா வந்து நம்மளை பண்ணி வச்சு கொடுத்து திருப்பி மனம்தான் நாமன்னு ஆயிட்டோம், இரண்டரை கலந்து கிடக்கும். ரொம்ப ஈஸியா வந்து இதை வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அவர் சொல்லி கொடுக்குற வழிமுறையும் வந்து அதிர வைக்கிற விஞ்ஞானம், விஞ்ஞானமா சொல்லி கொடுக்குறாரு. எங்கேயும் வந்து நீ வந்து உன்னுடைய உடம்பை தூக்கி கொண்டு இந்த உலகத்துக்கு எதுவுமே ப்ரூவ் பண்ணி நான் ஆன்மீகம் பண்றேன் அது இதுன்னு புலன்களை கண்ணால இமைய அப்படி நிமித்தி கூட வந்து இன்மை இமையை திறந்து கண்கள் வழியா நீ பார்க்கணுன்ற கூட அவசியம் இல்லை. அவ்வளோ ஈஸியான விஷயம். புலன்களெல்லாம் யூஸ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ரொம்ப சுலபம், அதிசுலபம், ஐயே மெத்த சுலபம் ஆன்ம வித்தை. வித்தைன்னா என்ன அர்த்தம்? நேக்.
நேக், மனத்தை தாண்டறதுக்கு உண்டான ஒரு நேக். ஆனா அதுல ரொம்ப வந்து நேக்குன்னு சொல்றதுனாலேயே வந்து கிளவர்னஸ் கிடையாது. ஏன்னா கிளவர்னஸ் எல்லாமுமே வந்து இங்க வந்து ஒரு தாட்டை இன்னொரு தாட்டு மிஞ்சறது தான். இப்ப நானே என்னை வந்து போன வருஷம் ரெக்கார்டை இந்த வருஷம் நல்லா படிச்சு கிளவரா அதிக மார்க் வாங்குறேன்ற மாதிரியான இதுதான் வந்து கிளவர்னஸ்ஸு, ஸ்மார்ட்னஸ்ஸு. இந்த உலகத்துல யாரையாவது ஒருத்தர் வந்து நம்ம ஒரு பையன் படிக்கிற பையனை is very intelligent, she is very intelligent அப்படின்லாம் சொல்றதெல்லாமே இந்த சுட்டறிவு ஞானத்தை வச்சு தான் நம்ம சொல்றோம். இந்த மாதிரி அந்த சாமர்த்திய தன்மைகள், அந்த டூ ஸ்மார்ட்னஸ், இந்த கிளவர்னஸ், இது எல்லாமுமே it belongs to the intellect. அதாவது ஆப்ஜெக்டிவ் நாலேஜ்னு சொல்லப்படுற waking state மூலமா எண்ணங்களை தீட்டி பட்ட தீட்டி பட்ட தீட்டி நம்ம உருவாகிறது தான் வந்து இந்த கிளவர்னஸ், ஸ்மார்ட்னஸ், இந்த மாதிரியான விஷயங்கள். இங்க வந்து அதை வந்து அவர் சொல்லலை பகவான். பகவான் சொல்றதே வந்து உன்னுடைய விழிப்பு நிலையையும் விழிப்பு நிலையாக இருக்கும் மனத்தையும் அப்படியே தனக்குள்ள வாங்கிட்டு, விழிப்பு நிலைனாலே என்ன, அந்த உடலா இருக்கும், நம்ம மனத்து பூரா உலகம், உலகத்துல இருக்கிற இவன், இவனுடைய மேன்மைகள், இவனுடைய சிறப்புகள், இவனுடைய எக்ஸலன்சஸ், அறிவுத்திறன்கள் அப்படின்ற மொத்த சாஃப்ட்வேரும் தான் இந்த waking state. அந்த waking state மனத்தையே தனக்குள்ள அப்படியே வித்ட்ரா பண்ணிண்டு திரும்பி இழுத்து கொண்டு, உன்னுடைய waking ஸ்டேட்டே இங்க எனக்கு வேணாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு பேரறிவு வந்து சர்வ சகஜமாக, அதாவது இதை விட சகஜம் எதுவுமே இல்லை. இப்போ இந்த உலகத்துல ரொம்ப வந்து ஹையஸ்ட் அன்பு, ஹையஸ்ட் தியாகத்தோட கூடிய அன்புன்னு சொல்றதுன்னா தாய்மைன்னு சொல்லுவா இல்லையா? தாய் தானே வந்து சுமக்கிறா நம்மள, எல்லாவற்றையுமே வந்து தாய்மை. பூமியை கூட தாயின்னுவா. நதிகள் எல்லாம் வந்து பெண்களாக தான் சிறப்பிச்சு சொல்லுவா. எக்ஸப்ட் ஒரே ஒரு நதி பிரம்மபுத்திரான்னு, புத்திரன்னு வந்து அதை மாத்திரம்தான் சொல்றான். ஏன்னா அது வந்து அதை கூட ஏன் அந்த பேர் வந்ததுன்னா, அது ஒரு வருஷம் மாதிரி இன்னொரு வருஷம் அதனுடைய கோர்ஸ் இருக்காது. காட்டாறு மாதிரி எங்க வேணா மாறி மாறி வந்துட்டு இருக்கும். அதனால அது வந்து ரொம்ப வைப்ரண்டாகவும் வைல்டு ஸ்ட்ரீம் மாதிரி வரதுனாலே அதை வந்து ஃபெமின மேஸ்குலைன் ஜெண்டர்ல சொல்லி பிரம்மபுத்திரான்னு சொல்றாங்க. மீதி எல்லா நதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா பெண் பெயர்கள் தான். பூமிக்கே பெண் தான். ஏன்னா பூமி தாயின்னு தான் சொல்லுவா, பூமா தேவி பூமி தாயின்னுவா. ஏன்னா அந்த ரெசப்டிவிட்டி, தி அகாமடேட்டிவ்னஸ், அதெல்லாம் வந்து அந்த பேசிவிட்டி எல்லாமுமே வந்து ஃபெமினைன் நேச்சர். தாங்கறா, வயத்துல வந்து கர்ப்பத்துல வந்து தாங்கிறது, மிருகங்கள் முதற்கொண்டு சின்ன சின்ன பூச்சிகள் முதற்கொண்டு எல்லாமுமே வந்து தாங்கிறது. இப்படி வந்து பிரபஞ்சம் பூரா வந்து அந்த பொருளானது வந்து அந்த சிலாகிச்சு, அதாவது அதை வியந்து அதனுடைய அன்பை வந்து உன்னதமான அன்புன்னு சொல்லும் பொழுது தாய் அன்பு. எல்லாருக்குமே அம்மா அம்மான்னா அம்மா தான் டாப் அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்பேற்பட்ட அம்மான்ற அந்த தன்மையும் விட இந்த பரம்பொருள்ன்றது பேரறிவுன்றதுக்கு முன்னாடி இந்த உலக அன்புகள், இந்த உலக தியாகங்கள், இது எல்லாமுமே ஒன்றுமற்ற அர்த்தமற்று போயிடுறது. அர்த்தமே இல்லை. அதெல்லாம் வந்து வியக்கிற அளவுக்கு வந்து பெருமைகளே இல்லாத அளவுக்கு. அதாவது சூரியனுக்கு முன்னாடி நான் இங்க ஏதோ பத்தாயிரம் வாட்ஸ் பல்பு போட்ட கதை, நீ பத்தாயிரமே போடு, ஒரு லட்சம் வாட்ஸ் பல்பே போடு, ஒளி வெள்ளத்தையே நீ பாய்ச்சு. இப்போ வந்து கிரிக்கெட்லாம் ஆடுறோம், அந்த கிரிக்கெட் வந்து day and night match, night மேட்ச்ல பார்த்தீங்கன்னா நிழலே விழாத அளவுக்கு ரொம்ப பின் பாயிண்டடா ஹை வாட்ஸ் பவர் லைட்டை போட்டு ஃப்ளட் லைட்ஸ்ன்னு போட்டு அதை போட்டு விளையாடுறா இல்லையா? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. சூரியனுக்கு முன்னாடி அது எதான ஆகுமா? பகல்லையே எரிஞ்சுன்னு எரிஞ்சுன்னு இருந்தாலும் அது வந்து இந்த மின்மினி பிச்சு மின்மினு மின்மினி பூச்சின்னு ஒன்று இருக்கே, அதனுடைய வெளிச்சம் போலதான் வந்து சூரிய வெளிச்சத்துக்கு முன்னாடி அதுக்கு மரியாதை. அதை போல இந்த தாய் அன்பு அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு பொருள் தான் வந்து, ஏன்னா அந்த தாய்ன்னு சொல்லப்படுறவங்களும் சரி, எப்பேற்பட்ட அந்த விழிப்பு நிலையில எப்பேற்பட்ட பாண்டித்யத்தை வச்சுட்டு என்னவாவும் இருக்கிற எப்பேற்பட்ட ஒரு ஈகோவா இருந்தாலும் சரி, அந்த ஈகோவையும் சேர்த்து அந்த உடலே இல்லாமல், இந்த உலகமே அந்த மனத்துக்கு இல்லாமல், அதை அப்படியே ஆழ்ந்த உறக்கத்துல தன் மடியில வச்சு தாலாட்டி அந்த உயிர்ப்பை மாத்திரம் அப்படியே வச்சுண்டு திருப்பி வந்து அதை வெளியில விடுறது. அடுத்த நாள் விழிப்பு நிலையில கொஞ்சம் கொஞ்சமா விழிப்பு நிலைக்கு நம்ம வரோம். இப்படி பகவான் இங்க என்ன சொல்றாருன்னா, நான் அற்புதமான பாட்டு, விழிப்பு நிலையை போய் நீ வந்து பூரண அறிவுன்னு நினைச்சு எங்கேயாவது தேங்கி நின்னுறாத.
இந்த உலகத்துல நீ என்ன தகுதிகளை வேணா அடைஞ்சிருக்கலாம், நீ என்னவா வேணா இருக்கலாம், அதை கண்டு மயங்கி அதை உண்மை அறிவுன்ற அளவுக்கு ஆயிடாத, விஞ்ஞானத்தை கொஞ்சம் கூர்ந்து பாரு. அவர் நம்மளெல்லாம் தள்ளி தான் விடுறார். எங்க தள்ளி விடுறார்? உண்மையான குருவனுடைய லட்சணம் என்ன? நீ பரம்பொருள், அத உனக்கு ஏத்த மாதிரி எப்படியாவது சொல்லி உன்னை வெளியில போக விடாம உன்னை உன்னிலிருந்து உன் மனசோன், அதுதான் வந்து இப்ப மறைச்சுட்டு இருக்கு. அந்த மனசோனை விட்டு கூட நீ வெளில போயிடாத. உன்னோட புலன்களை கூட நீ கொண்டு போய் வெளியில தேட ஆரம்பிச்சிரு. ஏன்னா அது ராங் பிளேஸ், அந்த இடத்துல இல்லவே இல்லை. உலகத்துல இருக்கிற உன்னுடைய உடல் கூட உலகத்துல உலவின் இருக்கிற அந்த பெயரோட உலவின் இருக்கிற மனிதன்னு சொல்லப்படுற சோ அண்ட் சோ, நான் நாராயணன், நான் கிருஷ்ணன், நான் கேசவன் அப்படின்னு என்னென்னவோ பெயர்களோட இங்க உலவின் இருக்கிற நீன்ற அமைப்பே அங்கேருந்து வந்துட்டு இருக்கு. உள்ள திரும்பு அப்படின்றதான் அந்த குருவனுடைய லட்சணம். குரு வந்து அதை வந்து எப்படி வேணாலும் சொல்லுவார், சொல்ற விதம் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா பர்பஸ் வந்து உள்ள தள்ளுறதுக்கு தானே தவிர தன்னுடைய பெருமையையோ தன்னுடைய அறிவு சாமர்த்தியத்தையோ தன்னுடைய தன்னுடையன்றதே அங்க இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர் அப்பேற்பட்ட குரு. அந்த மாதிரியான உண்மை பொருளை உணர்ந்த இந்த பரம புருஷர்கள் என்ன பண்றான்னா, உள்ள தள்ளுறா, உள்ள போயிடு, உள்ள பார், உள்ள பார். சாதாரணமா தியானத்துக்கு முதல் முதலா ஆட்படுறவா இப்பதான் என்ன விஷயம் என்ன அப்படின்னுட்டு ஆன்மீகம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறவாள்லாம் கண்ணை மூடின்னு உட்கார்ந்த உடனே அவளுக்கு என்ன இருக்கும்? ஒண்ணுமே தெரியலையே, it is not that interesting. உள்ளுக்குள்ள வந்து there are not any sights or scenes which are seen there. உள்ள காட்சிகளும் இல்லை, ஒன்றும் கிடையாது. கண்ணை மூடின்னு என்ன என்ன பண்றது? அதாவது விழிப்பு நிலையில கண்ணை மூடிண்டு உள்ள ஒண்ணுமே இல்லை, உள்ள ஒண்ணுமே இல்லைன்னு ஒண்ணு வெளியில எதையாவது போட்டு கண்கள் வழியா நிரப்பிக்கொள். மனத்தை காட்சி ரூபமாகவும் புலன்கள் வழியாக வெளிச்சென்று பெயர்கள் காட்சிகள் சுட்டறிவுகள் மூலமா நிரப்பிக்கொள் அப்படின்ற மாதிரி ஒன்றும் அறியாதவர்கள் ஆரம்பிக்கும் பொழுது இப்படிதான் இருக்கும். முதல்ல அப்படி இருக்கும். ஆனா சொரூபத்து மேல ஒரு பெரிய நாட்டம் கொண்டு எனக்கு நான் வந்து என்ன நான் யாருன்னு எனக்கு தெரிஞ்சுக்கணும், இது யாரு? எல்லாருக்குமே வந்து நம்ம வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடந்திருக்கு வச்சுக்கோங்க, அந்த வீடியோவில் விழுந்திருக்கோம், இல்லாட்டி ஸ்டில் ஃபோட்டோகிராஃப்லாம் எடுத்திருக்கா, அதெல்லாம் விழுந்திருக்கோம்னா எல்லாரும் அவ அவ வந்து அந்த ஃபோட்டோவில் ஒரு ஐநூறு ஃபோட்டோ இருக்கு வச்சுக்கோங்க. ஆல்பம் பார்த்துட்டு இருக்கும்பொழுது நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன், நான் தன்னை தான் அந்த கண்கள் வந்து தேடும், தன்னை தான் தேடும். தான்ன்றது ஸ்பெஷல். ஆக்சுவலாக இந்த ஸ்பெஷாலிட்டி வரதே வந்து ஆன்ம பொருள் வந்து ரொம்ப பவித்திரமானது, மேன்மையானது, அழியாதது, உற்பத்தி ஆகாதது, தோற்ற ஒடுக்கங்கள்னு தான் ஒண்ணுமே கிடையாது அதுக்கு. அதனுடைய பாதிப்பு வந்து நம்மளுடைய ஈகோவுக்கும் இருந்துட்டே இருக்கிறதுனால தான் எல்லாருக்கும் அவ உயிர் வசதி, அவளுடைய சுட்டறிவு வந்து சுட்டறிவுனால பெற்ற ஞானம் வந்து ரொம்ப வசதி. இந்த உலகத்துல அவ மதிப்புன்னு சொல்றது அவ உடலுக்கு வந்து அதை சேர்த்துன்னு இருக்கா. ஒன்லி திங் என்னன்னா ராங் பிளேஸுக்கு எல்லாம் போயிட்டு இருக்கு. இங்க பகவான் வந்து அந்த லைனை டிரா பண்ணிடுறாரு. நீங்க எங்கேயும் தேங்கி நின்றுடாதே, விழிப்பு நிலையில தேங்கி நின்றுடாதே, தேங்கி நின்று விடாதீர்கள். சிறிது பிரயத்தனம் செய்தால், சிறிது நுட்பமாக உனக்கு அருகிலேயே இருந்தால், நீ அவனுக்கு அருகிலேயே இருந்தால் அவன் வந்து பல படிகள் விறுவிறு விறுவிறுன்னு இறங்கி உன்னை வந்து நிரப்பிக் கொள்வான். இதை அறியாமல் இங்க நீ என்ன சாதிச்சாலும் கூட ஒண்ணும் இல்லை. Know for sure that who the real perceiver in you is, and also be sure that which are not the real. இங்க நம்ம பண்ண வேண்டியதே வந்து இதை சந்தேகத்தோடையே வாழ வேண்டியதா இருக்கு. எதை? இந்த விழிப்பு நிலையில புத்தியாகவும் உணர்ச்சிகளாகவும் எண்ண ஓட்டங்களாகவும் ஞாபகங்களாகவும் ஒரு எண்ணம் வந்துதானா அதை சுற்றி மூன்று காலங்கள் வந்து வந்துட்டே இருக்கு. ஒரு எண்ணம் வந்துதானா அந்த எண்ணத்தை எண்ணுபவன்றது வந்து அடித்தளமாக அதற்குள்ள எண்ணுபவன் நம்ம திங்க் பண்ண மாட்டோம், எண்ணமாவே இருப்போம். எண்ணமாவே இருக்கும் பொழுது எண்ணுபவன் அதுல பில்ட்டு. எண்ணுபவன் இல்லாம எங்க எண்ணம்? நினைப்பவன்.